உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பதுல இருந்து பதினாறு வரை. கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம். பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். உண்மையா இல்லையா? கண்மணி போல பாதுகாக்கிறாரா இல்லையா? அவாந்தர வழியில நடத்தினாரா இல்லையா? வந்த நம்ம, அதாவது பாடுகள், உபத்திரவம், கஷ்டம், வேதனை, துக்கத்தில் வந்த நம்ம கர்த்தர் கண்மணி போல நடத்துறாரா இல்லையா? நடத்துறார். ஆமேன். பதினொன்றாவது வசனம், கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் சேட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் சேட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல. நினைச்சு பாருங்க, நீங்க வந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு சில வருஷங்கள் சில பிள்ளைகளை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறார். ஒரு சில பிள்ளை பிள்ளைகளை ஒரு சில வருஷங்கள் அவ்வளவு மகிமையாக எப்போ பார்த்தாலும் ஸ்தோத்திரம் இருக்கும், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், யாருக்குமே கேட்காத இருதயத்தில் நாக்கு உழண்டுட்டே இருக்கும், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரம் இன்னைக்கு எங்கே போச்சு? எப்படி அவர் எப்படி சுமந்து கொண்டு போனாரா? கழுகு தன் குஞ்ச கூட்ட கலைச்சி, அதாவது உலகத்தில் இருக்கிற முறைமையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பாரம்பரியத்தை உடைச்சி தகர்த்து போட்டு அவரே நம்மை சேட்டையில் சுமந்து கொண்டு போகிறது போல கொண்டு வந்தாராம், நடத்தினது போல. பாருங்க, விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் சேட்டைகள் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு அவனோடு அவரோடு இருந்ததில்லை. ஒரே இயேசு மட்டும்தான் உங்களை நடத்தினார், அவரு கூட வேற தெய்வம் இல்லை.